மேடம், என்னது இது?
இதுதான் சொம்பு.
நாங்க உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிது.
கண்ணு தெரியல உனக்கு? புது சொம்பியா?
இல்லைங்க, இந்த கம்பெனிலே பழைய சொம்பு நீங்க தான். புது சொம்பு நினைச்சுட்டாங்க நாங்க கப்பல்ல. இது ஏழு மணி உத வாங்கின பழைய சொம்பு.
எங்க பார்த்த? எங்க பார்த்த? எப்ப பார்த்த? சொல்லு பாப்போம்.
டோல்கேட்ல
சொல்லு, எங்க என்ன பண்ணிருந்த?
கையில பேட்டரி வச்சுக்கோங்க.
ஆமா, நின்னு என்ன பண்ண போறப்பா?
நான் என்ன பண்ண போறேன்?
ஏன்?
ஆறு மணிக்கு மேல வேலையாங்கத்த போதாருல.
ஆமாண்டா, மெயின் ரோட்ல
என்ன பண்ண போறான்? அவன் படிப்புடாத உன்னை யாருன்னா போட்டுருவாங்கடா இந்த ஊருக்கு.
வேட்டுக்கடை பக்கம் சுத்தி தான் போகணும். நான் டார்ச் அடிச்சு காமிக்கிறேன். வாங்க போகாது, அந்த பக்கம் வாங்கன்னு சொன்னேன்.
ஆம்பளை பசங்கெல்லாம் அறியாது, அப்படி போவாது இப்படி வாங்கன்னு காட்டுட்டா
அவங்க எல்லாம் பயம் இல்லாம வந்து போவாங்க.
பரவாயில்ல மேடம், யதார்த்தமா சர்வீஸ் செய்யறீங்க. சொம்பு உள்ள நகை
மோரி
எதை மோரோ
மோரியா?
கரண்ட் ஆபீஸ்ல மோர் கொடுவா கொடுப்பாங்க.
இல்லையா?
பரவாயில்ல, கட்டி கொடுக்குறாங்க.
இல்லையா? அந்த பேச காமெடி பண்ணலாம், பேச முடியல.
உம்மால ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இப்போ பணத்தை கட்ட போறேன். என்ன மேடம், யாருன்னா பூனை காசு தந்துட்டாங்களா?
மூஞ்சி மூணு பழுதாங்க பூல
நட்டை பேச்சு
கிஷோரு கிஷோரு நட்டுக்குது. அவனை பார்த்த உடனே டப்பாங்க டப்பாங்க. டேய் அரவிந்தா, ஒரு என் பூலே கிடையாது. அவனை கிஷோரை பார்த்த மாதிரி நீ என் பூல கம்முன்னு எல்லாம் ஒரே பசங்க தான், நீங்க ஒன்னா தானே பையன். சொல்றேங்கிறன்னா கேன்சர் போட்டேன்.
மேடம்
டப்பால் டப்பால் அடிக்குது மொத்த பேருக்கு. அவனை பார்த்த உடனே ஆம்பளை தான்டா அவன்.
மேடம்
டேய் ஆம்பளை பையன்டா அவன்.
என்ன அடி வச்சு எரியுது
இவனா பின்னாடி கூட போயிருப்பான்.
மேடம்? மேடம்
துணி சுத்தி வச்சுங்க நம்ம சூத்துல.
கரண்ட் ஆபீஸ் தானே இது?
ஆமாங்க,
கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா? என்ன மேடம் எல்லாம் மூணு மூணா தேர்த்து மோர் சாப்பிட்ட உடனே எங்க அம்மால எனக்கு கொஞ்சம் மூடு ஆகுது. மனசு
அதெல்லாம் நானே கட்டிக்கிறேன். ஒரு பாட்டு ஒண்ணு பாட்டுமா?
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கொடுவா பாடுவீங்க, நல்ல பாட்டா
ஆமாய்யா.
ஏய் கம்முன்னு உட்காரு.
பாடு.
லோக்கல் தானே செருப்பு உட்கார பாரு.
இல்லைன்னா நானே சொல்றேன்.
நாற்பத்தஞ்சாயிரம் விட்டு கூத்து வச்சுக்கிட்டு கூத்து பாரு.
குடிமகனே,
உம்மால ஆயிரத்தி
நான் கொடுக்கட்டுமா?
கொடுக்காத.
உனக்கு கட்டுமா?
ஏய் வந்துட்டா
கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
உம்மால ஆயிரத்தி ஐம்பது.
அவர் ஓடுவாங்க, பத்து மணி ஓடுவாங்கன்னு பாக்குறாரு. எப்படியா ஒன்னா நம்ம சொல்றாரு பாடு. பத்து மணி ஓட நான் கூட படுக்கிறேன்ப்பா. யாரும் ரெடி பண்ணிட்டா பத்துக்கிட்டியா? நான் வேற இல்லை உள்ள சொக்கா போட்டு வந்தேன் பாத்தியா? மாமா
உம்மால ஆயிரத்தி ஐம்பது.
குடிமகனே, பெருக்குடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஓடுறாங்க ரெண்டே பேர்.
ஆ.
நாலாவது கல்யாணம் பண்ணிட்டா
அட வா கலா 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 கலா. அதேதான்.
அதேதான் எது வரை போகுதோ அது வரை போகும்.
குடிமகனே, பெருக்குடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
நான் கரண்ட் ஆபீஸ்ல ஓவரா வந்த கரண்ட் அப்படியே ஆளை வாரி அடிக்குது.
ஐயோ தூக்கி அடிக்குது.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கட்டிட்டேன்.
ஐயோ
பைத்தியக்காரனா நானு? நீங்களும் கரண்ட் பில்லு கட்டுறது இல்லை. ஏன் சிரிப்பீங்க?
ஐநூத்தி ஐம்பது ரூபாய் தான் எங்க வீட்டுல கரண்ட் பில்லு.
நீ வளர்ந்தா எத்தனை பில்லு கட்டுவ தெரியுமா? சர்வீஸ் என் சர்வீஸ் வருமா?
ஐயோ
என் பேண்ட் ஏதான், என் சொக்கா ஏதான், என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி ஏதான், என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம். மேடம் மேடம் என்ன என்ன பன்னெண்டு மணி காட்சி மாதிரி ஆகிக்கிறீங்க? பேண்ட் சட்டெல்லாம் மயிலாக்குது ஏதான் மேடம்?
எல்லாத்தையும் துவைச்சு காய போட்டிருக்கிறேன்.
கரண்ட் ஆபீசர் துணி கூட துவைக்கிறாங்க. மேடம் மேடம் ஆயிரத்தி
என்னங்க
ஏய் ஒருத்தர் சால் போடாது.
ஐம்பது ரூபாய்
பணம் கொடுத்தேன்.
கீழே போட்டு போட்டுன்னு பார்த்தா ஒருத்தர் சால் போடாது.
ஏய்
எங்க போச்சு மேடம்?
கவுண்டர்ல போயிடுச்சு.
போச்சு இல்லையே, போன மாதிரி தெரியுது.
ஆமா, உனக்கு எப்படா தெரியும்?
உனக்கு தெரிஞ்சா தெரிஞ்சா மேடம், பணம் போயிச்சா பில்லு கொடு மேடம்.
ஆமா, நீ பணம் கொடுத்தியா? நான் கவுண்டர்ல வச்சேன்.
இல்லையா?
ஆ அது
வச்ச
சாலை தர சாலை போட முடியும்.
அது உள்ள போச்சா? திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப்.
கரண்ட் ஆபீஸ்லயே கரண்ட் கிடையாதா?
இப்போ அவுட் ஆஃப் நெட்வொர்க் சர்வீஸ் வருது. என்னடா பண்ணலாம்?
அப்போ பில்லு எப்ப வரும் மேடம்?
கரண்ட் வந்தாதான் வரும்.
கரண்ட் எப்ப வரும்?
அது பில்லு வரும்போது தான் வரும்.
பில்லு எப்ப வரும்?
அது கரண்ட் வந்தாதான் வரும்.
நான் எப்ப போனோம்? அப்போ பில்லு வந்தா தான் நான் போகணும்
கிடையாது. நீ வீட்டுக்கு கிளம்பி அடுத்த கஸ்டமர் பார்க்க நான் போயிட்டு வரேன்.
மேடம். அடுத்த கஸ் இல்ல, அந்த கஸ்டமருக்கு மட்டும் எப்படி கரண்ட் ஒர்க் ஆகும்?
அடுத்த கஸ்டமர் வெயிட் பண்றாங்க.
அந்த ஜென்ரேட்டர் கலப்பக்கூடாது. உங்க ஆயில் இல்லைன்னா நான் கொஞ்சம் ஆயில் ஊத்துறேன் மேடம்.
உன் வாய் செட் ஆகாதுடா.
என்ன மேடம்?
உன் வாய் செட் ஆகாது.
ஐயோ என்ன மேடம், கூலம் காய் தானே?
கிடையாது.
டென்ஷன் பார்த்தாது மேடம், பில்லு கொடு மேடம்.
ஏய் இங்க வா. இது எந்த இடம் தெரியுமா?
Current office.
உங்க அப்பா, உங்க சித்தப்பா, உங்க பெரியப்பா, உங்க மாமா, உங்க மச்சான், உங்க அண்ணன் தம்பியில வந்து போனாங்களா?
ஐயோ, அவங்களாம் தனி சர்வீஸ் வாங்கிட்டாங்க.
டேய், நான் யாரு எனக்கு தெரியாமல் என்கிட்ட வந்து ஆயிரத்தி ஐம்பது கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
யா செத்து போ.
எனக்கு ஆட்டோ டொக்கு வரும்.
இருந்து என்ன பண்ணி சோத்துக்கு தண்ட பூமிக்கு பாருண்டா. ஒரு ஊரை விட மாட்டாமா. ஒரு ஒரு அண்ணன் கூட சாப்பாடு ஒரு ஒரு ஊர்ல சாப்பிடுறானே. இது வயிறா இல்ல வங்காள விரிகுடான்னு ஒண்ணுமே தெரியல.
ஆமா மேடம், எந்த வங்காள விரிகுடா அம்மா ஒரு இந்திய பெருங்கடல்.
என்ன
எத்தனை மீன்கள் நீந்தி கொண்டிருக்கிறது
அப்ப இருக்குது மீன் அப்ப இருக்குது.
மேடம்? பணம் கட்டணும்ல, பில்லு கொடு.
ஆமா. ஏய் முடியாது போடா.
இந்த சீர்ல என்கிட்ட போடாத, உங்களை சூத்த கீசிடுவேன் நான்.
நான் யார் தெரியுமா? வாடா, ஏய் வாடா.
வாத்தா ஏய் ஏய் பில்லு கொடு.
ஏய் ஆமா, இப்ப கடை பயந்துருவனா?
அம்மாலன்னா உங்களை என் பங்காளி விட்டா போதும், நம்ம சேர்த்தாந்துருவானுங்க.
டப்பாங்க டப்பாங்க தான் இப்போ.
எப்பாடியே துணி கந்தடா ஏன்டா?
ஐயோ ஐயோ, சரி சரி, ஓகே ஓகே தலைவரா.
என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம்?
மட்டமாகுது,
அம்மா தான் நானும் பொறுப்பு பணத்தை கட்டு.
அட பாருங்க, நாளைக்கு நாட்டு வரப்பட போ.
மட்டமா மட்டமாகுது பாது. என்ன சொல்ற
யார் யா
ஏய் கிளம்பி போடா, உன் பணம் வரது கிளம்பி போ. ஏய் போடா, அந்த ஆட்டோ எடுக்க சொல்ல ஹாஸ்பிட்டல் பெட்டிக்காரன் அந்த ஆட்டோ ஹாஸ்பிட்டல் சொல்லு.
என்ன என்ன
இப்ப ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரம் ஜிஹெச்சுக்கு போனடா, வலிக்கு தர முடியல.
என்ன
ஏய், படாத இடத்த பட்டு பாதிப்பு அதிகமாகி போச்சு.
ஏறா போடா. மூணு லட்சத்தை உன் தாலி இறக்க மூணு லட்சத்துக்கு பாதி.
இந்த துணி காய்ங்க மூணு லட்சம் எப்படி நம்ம ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க?
ஏன்டா சொட்ட
எப்படியா உள்ள தேங்காய்
தோட்டப்ப தோட்டப்படதான் மந்திரிக்கிற ஞாபகம் வச்சுக்கோ.
மேடம்
ராஜா?
கரண்ட் ஆபீஸ் தானே?
ஏய் இறங்கி பண்ணி பேச வர வலிக்குது. Don't touch me. இங்க பாரு, ஒண்ணு சொல்ற கேட்டுக்கடா. சைலண்ட். நீங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. எதனா பேசுனா கும்மிடுவா கும்மி. என்ன பழக்கம் அது? ஓவரா ஓவரா பேசுற நீ. என்னடா பழக்கம்? ஒரு பொம்பளை மேல கை வைக்கலாமா? கை கை வைக்கலாமா? சரி பாப்போம்.
பொம்பளை மேல வைக்காத ஆம்பளை மேல வைப்பாங்க.
அது என்ன பழக்கம் அது? ஆம்பளை கண்டு என்ன எப்ப பார்த்தேன்?
நீ வைக்கிறிய, நான் நான் திருப்பி
எங்க பார்த்தேன்? ஒரு ஆம்பளை கண்டு என்ன பழக்கம்? என்னடா பழக்கம் அது?
மேடம் ஹோமோ செக்ஷன் கேஸ் கொடுத்துருவோம் நான்.
என்ன பழக்கம் அது? ஏய் போடா மேல. டேய் வாடா, இங்க வந்து பேசுவா. பேசுவானா ஆம்பளை சொன்னீங்க வாடா.
ஆம்பளை தோண்டியா? ஏய் ஏய் தோல் கட்டி எடுத்தனும் தொப்புளுக்கு சொல்லி விட்டோம் அவங்கள.
இப்போ சாரி ஆனா ஏழு வாட்டி கிழிச்சிட்டு தான் மறு வேலை. போடா பல.
ஏய் என்ன இந்த பக்கம் பூஜை காட்டுறீங்க?
ஏய் வா. நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா?
யாரா
பூமாவதி.
என்ன பழக்கம் அது? மூஞ்ச பத்தியா? எந்தே லட்டு நல்லா அறுப்பு குட்ட குதிரை இருக்கிறியே.
குதிரையாட அரப்பு கூடுவாங்க.
அறுத்து போட்டு ஆறு ஊருக்கு ஆக போகுது.
பெரியாண்டு ஒரு பூச்சி கொடுத்துக்கிற பட்டி நான்.
ஏய், நான் யார் தெரியுமா? பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா.
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி. யாரா
தாசி அம்மா, நான் தாசிடா. ஓ
தாசினா செவடியா தானா?
இல்ல இல்ல பே பிளஸ் விடியா.
செவடியா விட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். அப்போ என் பணம் போயிட்டாவா?
ஆமாண்டா.
ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம்,
என்ன பழக்கம்? கையெடு.
செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம்,
ஐயோ
என்னடா?
மேடம்
Don't touch me, தொடக்கூடாது.
என்ன மேடம் செவடியா விடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன் மேடம். ஐம்பது ரூபாய் கழிச்சுங்க வாங்க
ஆஃபீஸ் பத்து ரூபாய் காலைல கூட்டு வீட்டுல தான் சேர்க்க வந்து போயிட்டு வீட்டுல தான் தேடி போட்டு மூணு லட்சம் கேட்க போறாங்க காலைல வா.
மேடம். மேடம் ஐயோ கடவுளே, தான் பாக்குறேன் நான். அது எடுக்கிறதும் காய வைக்கிறதும்
எல்லாம் செஞ்சீங்க.
ஒரிஜினலா வரும்போதே இப்படி பேசுறேன். டூப்ளிகேட் யாருன்னா கார்த்தி மேடம் என்ன பண்ணுவியோ? கார்த்தி வந்தா என்ன சொல்லுவியோ தெரியலையே கடவுளே.
மம்தியால சேர்த்துக்கிறான் மைக்கிலடா இருப்பாரு.
வாய் மூடு. இருந்தாலும் உனக்கு பணம் வேணுமா?
மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
இங்க பாரு, சுடுகாட்டுக்கு போன பணமும் இந்த தாசுக்கு இருந்த பணம் வீடு திரும்ப திரும்ப எழுதி வச்சு நோட்ல கண்டிப்பா யூஸ் ஆகும்டா.
அப்ப என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம்
கோய்தா கோய்தா.
ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா சீனிவாசா, ஆயிரத்தி ஐம்பது அப்போடு போச்சு. கரண்ட் பில்ல கட்டம் ஜவுளியா வீட்டுக்கு வந்து. மேடம் மேடம் ஜவுளியா மேடம் ஜவுளியா மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்புறம்
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸுக்கார பிடிக்க முடியுமா?
என்ன பண்ணலாம்?
இந்த துணியோட போனா நாய் வேற பட்டு கிடக்கு, ஒரு கப்புடி மூணு படுக்கு. மேடம் எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
ஐயோ, என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நான் மறிச்ச எப்படியா விட்டுல என்ன வேலை இருக்கு? என் உடம்ப பார்த்து எந்த வேலை ஒன்னாலும் கொடுங்க, நான் நல்லா செய்வேன்.
முட்டி போடுவியா? முட்டி போடுவியாடா?
முட்டி போடணுமா?
ஆமா
நானா எத்தனை பேரை நான் முட்டி போட வச்சிருப்பேன் மேடம்.
என் குழந்தை, அதெல்லாம் இது இப்போ முட்டி போடுனா போட்டுதான் ஆகணும். இப்ப நீங்க தான் முட்டி போடணும்டா.
நீங்க நின்னுப்பீங்க,
ஆமா ஆமாண்டா, காலை மாத்தி வச்சு தெரியாது உனக்கு.
இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது மேடம். மேடம் என்ன என்ன வேலை மேடம்?
இங்க வா. என் வீடு தெரியும் எத்தனையோ ஆண்கள் வருவாங்க.
ஐயோ ஐவா சரியில்லையம்மா நீ.
எப்படியா செத்துடுவேன் நானு.
டேய், என் வீட்டுக்கு எத்தனையோ ஆண்கள் வருவாங்க. அவங்கள ஒருவரெல்லாம் உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்டா பையா.
டோக்கன் பண்ணுமா இந்த வேலைக்கு பேர் டாபர் மாமா வேலை.
ஆமா, டாபர் மாமா வேலை.
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை. எம்மா நான் ஒரு டாபர்.
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுரிடா. சால் சால் மடிச்சு போட்டாச்சு. லுங்கி வந்து உள்பாவாடையா மாறி போச்சு, நீச்சல் உடையா. இப்ப கொண்டைக்கு பூ ஏறுது.
நீங்களே உசுப்பு ஏத்துறீங்க.
ஆமா ஆமா.
நான் தான் மறந்து போயிடுறேன்.
ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி நீ.
நான் ஒரு டாபர்.
நீ ஒரு டாபுரிதா.
நான் தானே நான் டாபர் தானே?
ஆமா ஆமா.
நல்லா இருப்பேன். என்ன
நான் எடுத்து எந்த பேங்க்ல தெரியல.
அங்காளம்மா ஏடிஎம் பேங்க்ல
தான் காரணம் அதெல்லாம்
நல்லா இருக்குதா? எப்படியா அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேகம் என்ன?
நல்லா இருக்குது.
எப்படியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறோம். நாடகம் முடிஞ்ச தெருவை இறங்கி போனோம்னா சொல்லுவாங்க, இதோ போறோம் பாத்தியா கரண்ட் பில்லு கட்டினா டாபருமா. நான் இவளாண்ட வந்து
நீ கவலைப்படாத. நீ அடுத்த மாசம் உனக்கு ஆபரேஷன்.
நல் ஆமா ஆமாம்மா.
அஸ்வினி ஆபரேஷன் அடுத்த
கம்பெனில ஒருத்தவங்களும் என்ன ஆம்பளையா மதிக்கிற பழக்கம் நல்லா செய்வேன்.
நீ ஒரு டாபுரிதான் டாபுரிதான் டாபுரிதான்.
அழகா நானு ஓ அம்மா முன்னுடுவான் போல.